Chennai Saligramam அருகே தனியார் பத்திரிகை ஊழியர் மீது மாநகர பேருந்து மோதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுப்பிரமணியன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
சென்னை கோடம்பாக்கம் ரத்னாம்பாள் தெருவில்தான் அந்த விபத்து என்பது நிகழ்ந்திருக்கிறது. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சியில் இருசக்கர வாகனத்தில் வரக்கூடிய இளைஞர் சாலை ஓரமாக இருக்கக்கூடிய பள்ளத்தில் விழுந்து மாநகர பேருந்து மீது மோதி சம்பவ இடத்திலே அவர் உயிரிழக்கிறார். இந்த விபத்து இன்று காலை நிகழ்ந்திருக்கிறது. இந்த விபத்தில் உயிரிழந்தவருடைய பெயர் சிவபிரகாசம். தனியார் காலை பத்திரிகை ஒன்றில் அவர் பணியாற்றி வருகிறார். இரவு பணியை முடித்துவிட்டு சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் கோடம்பாக்கம் ரத்தினாம்பாள் தெரு சாலை வழியாக சென்ற போது சாலை ஓரத்தில் இருந்த பள்ளத்தில் அவர் விழுந்து மாநகர பேருந்தில் மோதி சம்பவ இடத்தில் அவர் உயிரிழக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கிண்டி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விபத்து தொடர்பாக முதல் கட்டமாக மாநகர பேருந்து ஓட்டுநர் சரவணன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். விசாரணை என்பது நடந்து வருகிறது. கோடம்பாக்கத்தில் மெட்ரோ ரயில் பணி காரணமாக மாநகர பேருந்துகள் அனைத்தும் கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் வழியாக ரத்னாம்பாள் தெரு வழியாக அசோக் நகர் செல்வதற்கான வழியை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சாலை வழியாக செல்லும் போதுதான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அந்த சாலையில் மழைநீர் வடிகால்வாய்க்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டிருந்தது. ஆனால் பள்ளங்கள் முழுமையாக மூடப்படவில்லை. இதன் காரணமாகத்தான் இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இந்த பள்ளங்களை உடனடியாக மூடி இது போன்ற உயிரிழப்புகளை தடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அப்பகுதி மக்கள் தொடர்ந்து முன்வைக்கிறார்கள். அதிகாரிகளிடம் பலமுறை இந்த பள்ளங்கள் தொடர்பான புகார்களை அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அப்பகுதி மக்கள் முன்வைக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.